திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம். தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நம்ம நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர்
நம்பி ஆரூரர்.
நம்பி ஆரூரர், சுந்தரமூர்த்தி நாயனார், நம்ம ஆலால சுந்தரர், தம்பிரானுடைய தோழர். நம்ம தம்பிரானுடைய தோழருடைய பாடல்கள்லாம் நம்ம பாடினோம்னா உங்களுக்கு இப்போ என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய குறையெல்லாம் களைவார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்பி என்ற திருப்பதிகம் Thiru muthukunram, அதாவது விருத்தாச்சலம். அந்த விருத்தாச்சலத்தில் பாடி தான் 12,000 பொற்காசுகளை பெற்றார். அந்த பொற்காசுகளை பெறுவதற்கு முன்னாடி பாடின இந்த பாடல், இந்த பாடலை யாரெல்லாம் பாடுறீங்களோ செல்வ செழிப்பு உண்டாகும். நம்பியையும் சிவபெருமானையும் புகழ்ந்து பாடக்கூடிய பாடல் இது. இந்த பாடலை பாடுறவங்களுக்கெல்லாம் நீங்கள் பாடி பாருங்கள். நான் பொய் சொல்கிறேன்னா மெய் சொல்கிறேன். நான் நம்மளுடைய தேவைக்கான பணம் நம்ம வீடு தேடி வரும். இதை இப்போ நம்ம பாடுவோம். pan thakkechi. இந்த 11 பாடல்களையும் எத்தனையோ முறை பாடி போட்டிருக்கேன். கொஞ்சமாவது இப்போ கேட்கணும் அப்படின்றத உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நான் முந்த நாள் ஒரு வீடியோ பார்த்தேன். என்னென்னா, ஒரு அம்மா அண்ணாமலையார் கோயிலில் போயிட்டு கத்தி கதறி சொல்லுது, நம்ம அடியார்கள் பெருகணும், நிறைய பேர் வரணும், தேவாரம் திருவாசகம் பாடுறவங்கெல்லாம் நிறைய பேர் வரணும் அப்படின்ட்டு. சிவபெருமான் அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஏன் ஒன்றுமே தெரியாது எனக்கு, தேவாரம் திருவாசகம்னா தெரியாது. 2010லேருந்து தான் நான் தேட ஆரம்பித்தேன். 11ல் எனக்கு கிடச்சிது. புக்காக கிடைக்கல, நான் செல்ஃபோனில் கேட்டுன்னு வந்து மெமரி கார்டில் போட்டுன்னு வந்து கேட்டுன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் இது புக்கெல்லாம் தேடி எடுத்து நம்ம படிக்கணும்னு ஒவ்வொரு கடையாக திரிஞ்சு நான் புக்கு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணேன். 2012ல் அடியார் கூட்டங்கள் வர ஆரம்பித்தாங்க. அப்போ தான் இதுக்குள்ளேயே நான் 2 வருஷமாக பாடி சிவபெருமானை வேண்டிக்கிட்டேன். எப்பா எனக்கு இந்த தேவாரம் திருவாசகமெல்லாம் படிக்கணும் பாடணும், எனக்கு பாட தெரியல அப்படின்னு மாணிக்க வாசகம் பெருமான் அருள் பாலிச்சார். அதுக்கப்புறம் நான் புக்கு தேடி கண்டுபிடிச்சி வாங்கி தேவாரம் திருவாசகம் பாட ஆரம்பிச்சிட்டேன். இது வரைக்கும் நான் ரெக்கார்டில் கேட்டே மனப்பாடம் பண்ணேன். அந்த மாதிரி அந்த அம்மா சிவபெருமான்கிட்ட அண்ணாமலையார்கிட்ட கெஞ்சி அழுவுறத அந்த வீடியோவை நான் பார்த்தேன். இதெல்லாம் எதுக்கு? நான் அதை சொல்லுவேன், திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு. நாங்கள் படிச்சிட்டோம், பாடிட்டோம், இதுக்குள்ளே இருக்கிற சுவையை தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த சுவையை தெரிஞ்ச பிறகு ஐயோ நாம் சாப்பிட்றோமே, நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம குழந்தைக்கு இவ்வளோ டேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி வழி கட்டாமல் எனக்கு பிடிக்காதுன்னும் குழந்த, நம்ம விடுவோமா? வழி கட்டாயமாக திணிப்போம். இதை சாப்பிட்டு பாரு, பிடிக்கலன்னா அப்புறம் துப்புன்னுவோம். அந்த மாதிரி இந்த தேவாரமும் திருவாசகமும் அப்படி ஒரு அமுதம், பலாச்சொலை, தேனில் நனைத்த பலாச்சொலை, அந்த சுளையை சாப்பிட சொல்லி உங்களை எல்லாம் கெஞ்சி கூத்தாடி கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் பாருங்க, கேளுங்க. நீங்கள் பாடுறது உங்களுக்கு தான், நீங்கள் கேட்குறது உங்களுக்கு தான். இதனுடைய பலனை யாரும் அனுபவிக்க முடியாது. ஆமாம், அந்த மாதிரி சரஸ்வதி லட்சுமிக்கு குடங்குடமாக செல்வத்தை கொடுத்துருக்காரு. அந்த அம்மா போய் செல்வத்தை நிலநாட்டுறாங்க. மலைமகள் போய் வீரத்தை நிலநாட்டுறாங்க. எனக்கு என்ன பிரயோஜனங்குதுன்னு கலைமகள் கேட்டாங்களாம். அதெல்லாம் வயசு இருக்கிற வரையும் தான் வீரம், வயசு போயிடுச்சுன்னா வீரம் கிடையாது. செல்வம் அது இருக்கிற வரையும் கரைஞ்சி போயிடும், இல்லை எவன்னா வந்து களவாடிக்கின்னு போயிடுவான். ஆனால் உன்னுடைய கல்வி செல்வத்தை எவனாலையும் களவாட முடியாது. நான் படித்ததை யாராவது ரப்பர் போட்டு அழிக்க முடியுமா? நான் படித்த படிப்பு கொஞ்சம்தான். எனக்கு கலைமகளுடைய கடாட்சம், அந்த சிவபெருமானுடைய திருவருள் மலையாக வளர்ந்து தெரியாததெல்லாம் கொண்டு வந்து எனக்கு தெரிய வைக்கிறார். அந்த ஞானம் யாரால் வந்தது? சிவபெருமானுடைய திருவருளால். அந்த கல்வி செல்வத்தை எனக்கு வாரி வழங்குறார். அந்த மாதிரி இந்த கற்ற கல்வியை யாராலையும் அழிக்க முடியாது. இந்த தேவாரம் திருவாசகம் பாடின இந்த உடம்ப புனிதப்படும், இந்த மண்டை ஓட்டில் இருக்கிற எழுத்து திருத்தி எழுதப்படும். உங்களுக்கு எல்லா விதத்திலையும் வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் உபயோகப்படக்கூடியது. நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், இதை தேவாரம் திருவாசகம் படிக்கிறவங்களுக்கு கடைசி பயணத்துலேயும் வாழ்கின்ற காலத்துலேயும் பயமே கிடையாது. நீங்கள் படித்து பாருங்கள், கேட்டு பாருங்கள். எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன்னுட்டு எப்படியோ இருந்தேன், கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பன் செல்வத்தை வாரி வழங்கினான். நம்புறியா? நம்பிட்டேன்.
துன்பங்கள் கொடுத்தாரு, தோண்டு போகலை. துன்பத்தை கொடுத்தாரு, இதுக்கெல்லாம் நீ தாங்குறியா, அப்படியும் என்னை விடாத பிடிக்கிறியா அப்படின்னு கேட்டார். 2010 அவர் காலை பிடிச்சேன். அது வரைக்கும் எங்கள் அம்மா கிட்டேயே இருந்தேன், முருகப்பெருமான்கிட்டயே இருந்தேன். 2010 எங்கள் அப்பா கிட்டே வந்தேன். எங்கள் அப்பா 2011 12 எனக்கு செல்வத்தை வாரி கொடுத்தாரு. 12 எல்லாத்தையும் வாரிக்கிட்டார். அழுதேன், தொழுதேன், எல்லாம் பண்ணேன். அவரை விட்டு நான் போகலை. 2016 வேலையும் முடிஞ்சுது, வருமானமும் கிடையாது. அடி செம்மடி 20, 21, 22 பொழந்து கட்டினார். உன்னை விட்டால் எனக்கு ஒன்றும் வழி கிடையாது, நான் உன்னை விட்டு போக மாட்டேன், எந்த நிலையிலும் என்னை கைவிடாத. சொல்லுவாங்க, தெளிய வச்சு தெளிய வச்சு அடித்தாருன்னு. தெளிய வச்சு தெளிய வச்சு அடித்தாலும் என்னை கைவிடாது காத்து ரட்சிச்சார். ஏன்? தங்கம் ஒரு நகையாக மாறினோம்னா அதை நெருப்பில் போட்டு வாட்டுறோம், சமட்டியால் அடிக்கிறோம், நகை பண்ணுறோம், அதுக்கப்புறம்தான் அழகு பொழிவு வருது. அந்த மாதிரி என்னை படாத பாடு படுத்தி எடுத்தார். என்னை கைவிடலை. எங்கள் அப்பன் கைக்குள்ளே தான் நான் இருக்கிறேன். இந்த துன்பத்தெல்லாம் கண்டு துவண்டு போகாதம்மா அப்படின்னாரு. துன்பத்தை கண்டு துவண்டு போகல. உன்னை விட்டால் எனக்கு யாருப்பா, நீதான்ப்பா. அடித்தாலும் அழுதாலும் நம்ம குழந்தை என்ன பண்ணோம், நம்ம கோவத்தில் ஒரு அடி அடிச்சிடுவோம், அழுதுக்குன்னு எட்ட ஓடும். ஓடிட்டு என்ன பண்ணோம், கொஞ்ச நேரத்தில் அம்மான்னு ஓடி வந்து கட்டிக்கும். அந்த மாதிரி தான் என்னை ஏன்ப்பா இப்படி படுத்துறேன்னு எவ்வளோ அழுதேன். இருந்தாலும் அவர் விடலை, விடாது அவருடைய நினைப்புலையே அழுதுகிட்டு அவரையே பாடிக்கிட்டு இருந்தேன். எப்பயும் நான் பாடும்போது எங்கள் அப்பனாண்ட சொல்லுவேன், நீ ஆண்ட கருணையை நாடே அறியணும். நான் அப்போல்லாம் கூப்பிட்ட உடனே ஓடிடுவார். என்னை அதை சொல்லுவாங்க, ஒருத்தனை பழக்கப்படுத்தணும்னா கூட்டின்னு போய் கூட்டின்னு போய் வாங்கி கொடுப்பானுங்க. பழக்கமாகிட்ட பிறகு கொடுக்க மாட்டாங்க. இவன் எப்படி வாங்கி குடிக்கிறான் பார்க்கலான்னு வேடிக்கை பார்ப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் அப்பனை நான் நம்புகிற வரையும் வாரி கொடுத்தாரு. அப்புறம் நம்பிட்டேன், தெரிஞ்சு போச்சுன்னொன்னே போம்மா எனக்கு வேறு வேலை இருக்குதுன்னு போயிட்டார். அழுதேன், புரண்டேன். நான் விடமாட்டேன், நான் உன் கையை பிடிச்சிக்கிட்டேன், நீ என்னை பிடிச்சிக்கோ, என்னை விட்டுறாத அப்படின்னேன். எங்கள் அப்பன் திருவுள்ளம் பற்றி 2022 என்னை நாடே அறியணும்னு யூடியூப்பில் வீடியோ போட வச்சிட்டார். அவருடைய நாமாவை தான் இன்னமும் நான் பாடிக்கிட்டு இருக்கேன். இந்த துன்பம் இதுதானா, ஓடிப்போச்சு.
எல்லா துன்பங்களையும் கடக்க வல்லது தேவாரமும் திருவாசகமும். தேவாரமும் திருவாசகமும் பாட பாட நம்மளுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் நம்ம கூடவே சிவபெருமான் இருக்கிறாருன்ற தெளிவும் பிறக்கும். நாம் தனிமையாக இல்லை, நம்ம அப்பா நம்ம கூட தான் இருக்கிறாரு, பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்பாவோடு இல்லை அம்மாவும் கூட இருக்கிறாங்க. ஆகையினால தேவாரம் திருவாசகத்தை பாடுங்க, படிங்க, கேளுங்க, திருப்புகழையும் பாடுங்க. திருச்சிற்றம்பலம். pan thakkechi Thiru muthukunram நம்பி என்ற திருப்பதிகம் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்தது.
வருகை.
7ஆம் திருமுறை. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நல்ல ஆதரவு கொடுங்க, பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. நான் சொல்கிறதெல்லாம் உண்மை உண்மை. எங்கள் அப்பனை நான் மனப்பூர்வமாக அனுபவிக்கிறேன். என் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். நீங்களும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம். மெய்யை முற்ற பொடி பூசியோர் நம்பி வேதம் நான்கும் விரித்தோதி ஓர் நம்பி கையில் ஓர் வெண்மழு ஏந்தியோர் நம்பி கண்ணே மூன்றுடையான் ஒரு நம்பி செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி திரிபுரம் தீயழச் செற்றது ஓர் வில்லால் எய்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. திங்கள் நம்பி முடிமேல் அடியார்பால் சிறந்த நம்பி பிறந்த உயிர்க்கெல்லாம் அங்கண் நம்பி அருள்மாள் விசும்பாலும் அமரர் நம்பி குமரன் முதல் தேவர் தங்கள் நம்பி தவத்துக்கு ஒரு நம்பி தாதை என்று உன் சரண் பணிந்து ஏத்தும் எங்கள் நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
பிறந்த
வருந்த அன்றே மத யானை உரித்த வழக்கு நம்பி முழக்கும் கடல் நஞ்சம் அருந்தும் நம்பி அமரர்க்கு அமுது ஈந்த அருளின் நம்பி பொருளால் அருநட்டம் புரிந்த நம்பி புரிநூல் உடை நம்பி பொழுதும் விண்ணும் முழுதும் பல ஆகி இருந்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே, எங்கள் நம்பி கண்டாயே. இந்த பாடலுக்கு நம்ம விளக்கம் ஒன்றும் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்ன சொல்கிறாரு? மெய்யை, அதாவது உடம்பு பூரா பொடி விபூதியை பூசிக்கிட்ட நம்பி, திருநீர் பூசிய நம்பி சிவபெருமான். மெய்யை முற்ற பொடி பூசியோர் நம்பி, வேதம் நான்கும் விரித்து ஓதி ஓர் நம்பி. வேதம் நான்கும் அவர் படைத்து எல்லாருக்கும் தெரிய வச்சவர். கையில் ஓர் வெண்மழு ஏந்தி ஓர் நம்பி. அவருடைய கையில் மான் மழு எல்லாம் இருக்கு இல்லையா, அதை சொல்கிறாரு. கண்ணு மூன்று உடையான் ஒரு நம்பி. நம்ம சிவபெருமானுக்கு மூன்று கண்கள். செய்ய நம்பி, சிறு செஞ்சடை நம்பி. வேற யாருக்கும் இந்த அங்க அடையாளம் கிடையாதுங்க. வேற யாராவது ஜடை வச்சுட்டு இருக்காங்களா? மகுடம் சூட்டினா நாளைக்கே இவன் எடுத்துக்கின்னு போய் அடக்கடையில் வச்சுடுவான், இல்லை அதை திருடிக்கின்னு போயிடுவான். அவருடைய செஞ்சடையே அவருக்கு ஜடா முடி. எவ்வளோ ஒரு அழகு பாருங்க. ஒன்றுமே இல்லைங்க, இருந்தாலும் என்ன அழகு எங்கள் அப்பன். நல்ல பாம்பை கழுத்தில் போட்டுனுக்கிறாரு, மண்டை ஓட்டு மாலையை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, நல்லா முடியை ஜடையை போட்டு பின்னி வச்சிருக்கிறாரு. எந்த பியூட்டி பார்லருக்கு போய் வந்தாருன்னு தெரியல. இவ்வளோ ஒரு அழகான சடை, அந்த சடையில் ஒரு பிறை, அதில் ஒரு கங்கை நீர், என்ன மாதிரி ஒரு அழகு பார்த்தீங்களா?
அங்கே வச்சிருக்காரு.
எவ்வளோ ஒரு அருமையாக இருக்கார் பாருங்க. செஞ்சடை நம்பி திரிபுரம் தீயழ செற்றதோர் வில்லால். அந்த திரிபுரமும் தீயால எரிச்சிட்டாரு. வில்லால் எய்த நம்பி என்னை ஆளுடை நம்பி, அந்த சிவபெருமான் தான் என்னை ஆண்டவர். எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாய். ஏழு பிறப்புக்கும் நம்ம எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு சொல்லி நம்ம மாணிக்க வாசகர் சொல்லுவார். அந்த மாதிரி எத்தனையோ பிறவிகளை எடுத்த பிறகுதான் நாம் இந்த பிறப்பை எடுக்க முடியும். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய், அப்படி இந்த மாதிரியான பிறப்புகள்லாம் எடுத்து மனிதராக எடுக்கிறதுக்கு நம்ம எப்போ எடுத்துருக்குறோம் பாருங்கள்.
தேவராய் கடைசியா
அந்த பிறப்பெல்லாம் எடுத்த பிறகு தான் மனிதராக, எத்தனையோ பிறவிகளை எடுத்த பிறகு தான் நம்ம மனித பிறவியை எடுக்க முடியும். ஆனால் இப்போ இந்த பிறவியில் நம்ம மனித பிறவி எடுத்திருக்கிறோம். அதை அருமையாக சொல்கிறார். எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. இந்த பிறவியில் நம்ம பார்த்துட்டோம், இன்னும் 7 பிறப்புக்கும் நம்ம சிவபெருமானை நம்ம பார்க்கணும். அதுக்கு இப்பயே வித்துடுங்க. இப்போ நீங்கள் மனித பிறவியாக இருக்கிறீங்க, சிவபூஜை பண்ணுறதுக்கான பிறவி மனித பிறவி. இதுக்கப்புறம் இந்த பிறவி எடுக்க நம்ம என்ன பண்ணணுமோ, எவ்வளோ பாடு பண்ணணுமோ நம்மளுக்கு தெரியும். அப்படியே நம்ம புண்ணியத்தை பண்ணியிருக்கிறோமா முக்தி அடையிறதுக்கே? இல்லையே, என்ன பிறவியாக பிறப்போமோ. அப்போ சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா இப்போ நம்ம டெபாசிட் பண்ணி வைக்கணும். முன் ஜென்மத்தில் பண்ண டெபாசிட் தான் இப்போ சிவபெருமானுடைய ஞாபகம் நம்மளுக்கு இருக்குது. இல்லாமல் போயிருந்தால் நம்ம என்ன பண்ணியிருப்போம்? கடவுளே, நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. ஆகையினால் அருமையான மனித பிறவியை அனுபவிக்கணும் சிவபெருமானுடைய சிந்தனையால்,
அருள பேரருள்
சிவபெருமானையே சிந்தித்து.
அவன் அருள்
திங்கள் நம்பி முடிமேல் அடியார்பால் சிறந்த நம்பி பிறந்த உயிர்க்கெல்லாம் அங்கன் நம்பி அருள்மால் விசும்பு ஆளும் அமரர் நம்பி குமரன் முதல் தேவர் தங்கள் நம்பி தவத்துக்கு ஒரு நம்பி தாதை என்று உன் சரண் பணிந்து ஏத்தும் எங்கள் நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. எழுபிறப்பும் எழுபிறப்பும்னு எழு பிறப்புக்கும் நம்மளுக்கு சிவபெருமான சொல்கிறாரு. எங்களை எந்த பிறவிலையும் கைவிட்டுறாதீங்க, ஏழு பிறப்புக்கும் வாங்க. வருந்த அன்று மத யானை உரித்த வழக்கு நம்பி முழக்கும் கடல் நஞ்சம் அருந்து நம்பி அமரர்க்கு அமுது ஈந்த அருளின் நம்பி பொருளால் அருநட்டம் புரிந்த நம்பி புரிநூல் உடை நம்பி பொழுதும் விண்ணும் முழுதும் பல ஆகி இருந்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. எழுபிறப்பும் எங்களுடைய சிவபெருமான பாருங்க அப்படின்னு அருமையாக சொல்கிறாரு. நம்மளுடைய சுந்தரருடைய சொல்ல தட்டலாமா? தட்டக்கூடாது. சிவபெருமான் நல்ல அனுபவிச்சுட்டு வாப்பான்னு அவரை ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான் அப்படின்னு கைலாயத்துலேருந்து அனுபவிக்கிறதுக்காகவே ஜென்மம் எடுத்து வந்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார்.
சுந்தரர் அனுப்பி வச்சிருக்காங்க.
இங்கே எனக்கு யாரை தெரியும், நீ தான் கொடுக்கணும். எனக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு, துணிமணி, நல்ல சென்ட்டு, பட்டு வஸ்திரம், இப்படி எல்லாம் நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான பாடி பணிந்து அவரிடமிருந்து செல்வத்தை பெற்றவர்.
பருப்பு அப்புறம் ராஜா அம்பையில் வாங்கினார்.
இந்த பதிகத்தை அனைவரும் பாடுங்க. பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
திருவள்ளுவர்.
உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பு தாண்டவமாடும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி.